வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். மீண்டும் காளியம்மா அவர்களை மையப்படுத்திய செய்தி, அதாவது கடந்த ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பு பரபரப்பாக பேசப்பட்ட செய்தி, காளியம்மா அவர்கள் நாம் தமிழர் இயக்கத்திலிருந்து வெளியேறுகிறார் என்கின்ற செய்திதான் பேசப்பட்டு கொண்டு இருந்தன. ஆனால் அதற்கு ஒரு தெளிவான பதிலை தன்னுடைய எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருந்தார் காளியம்மா. நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை இருக்கிறது, என்னை குறித்து நீங்கள் ஏன் இதுபோல் பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள்? தொடர்ச்சியாக இந்த விமர்சனங்கள் வரக்கூடிய ஒரு களம் அமைந்ததால் நான் பதில் சொல்கிறேன். எச்சூழலிலும் நாம் தமிழர் இயக்கத்தை விட்டு நான் வெளியேறுவதற்கு தயாராக இல்லை என்கின்ற கருத்தை அவர் பதிவிட்டிருந்தார். மீனவர் சமூகத்தை சார்ந்தவர் காளியம்மா அவர்கள். அவர்களுடைய சமுதாயம் சார்ந்த செயல்பாடுகள் அவருக்கென்று ஒரு பிம்பத்தை உருவாக்கி வைத்திருக்கிறது. அவருக்கென்று மகளிர் அணி அவர் பின்னால் திரளக்கூடிய ஒரு களம் இருக்கிறது. அதனால்தான் நாம் தமிழர் இயக்கத்தில் அவர் அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு இரண்டாம் கட்ட தலைவராக உருவாக்கப்பட்டார். ஆனால் அந்த உருவாக்கப்பட்டு அவர் நாம் தமிழர் இயக்கத்தில் மிக தெளிவாக பயணித்து கொண்டிருந்த வேளையில் சீமான் அவர்கள் பேசியதாக ஒரு குரல் பதிவு வெளிவருகிறது. அந்த குரல் பதிவில் காளியம்மா அவர்களை பிசிறு என்று சீமான் அவர்கள் குறிப்பிட்டதாக செய்தி வந்தபொழுது காளியம்மா அவர்கள் நாம் தமிழர் இயக்கத்திலிருந்து வெளியேறுவதற்கான ஒரு களத்தை எட்டிவிட்டார் என்கின்ற செய்தி பரவியது. அதுபோலத்தான் காளியம்மா அவர்களும் சில கூட்டங்களில் கலந்து கொள்ளாமல் தவிர்த்தார். ஆனால் அதன் பின்பு காளியம்மா அவர்கள் நாம் தமிழர் இயக்கத்தின் மேடைகளில் தோன்றினார். அந்த சர்ச்சை அதோடு அடங்கியது. இப்பொழுது மீண்டும் காளியம்மா அவர்களை மையப்படுத்திய ஒரு சர்ச்சை. அது என்ன சர்ச்சை என்றால், மீண்டும் காளியம்மா அவர்கள் வேறொரு அரசியல் கட்சியோடு இணக்கம் சொல்வதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார். அதற்காக அவரை சந்தித்து அவரோடு பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்து விட்டது என்கின்ற செய்திகள் வருகின்றன. இது யூகத்தின் அடிப்படையில் சொல்லக்கூடிய செய்தியா அல்லது இது உண்மையா என்கின்ற கேள்விகளோடு நாம் இது குறித்து பல நண்பர்களிடம் நாம் அதை குறித்து தேடலை ஆரம்பித்தோம். தற்பொழுது நாம் தமிழர் இயக்கத்திலிருந்து ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு பேருக்கு மேல் அவர்கள் இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்திருக்கிறார்கள். இவர்களையெல்லாம் ஒன்று திரட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொண்டு வந்து இணைத்ததில் முன்னாள் நாம் தமிழர் இயக்கத்தின் நிர்வாகியாக இருந்தவரும் தற்பொழுது திமுகவின் மாணவர் அணியில் இருக்கக்கூடிய ராஜீவ் காந்தி அவர்கள் முதன்மையான ஒரு பங்கை எடுத்திருந்தார். எங்களுடைய பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற வலையொலியில் நாம் தமிழர் இயக்கத்தில் இருந்து சுமார் மூவாயிரம் பேர் கட்சி மாறுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள், அதற்கான ரகசிய நகர்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை முதன் முதலாக வெளியிட்டது நாங்கள்தான். அப்பொழுது பலர் எங்களுக்கு பதிவிட்ட கருத்துகளில் நீங்கள் ஏதோ நாம் தமிழர் இயக்கத்தின் மீது இருக்கக்கூடிய ஏதோ உங்கள்கிட்ட காழ்ப்புணர்ச்சி இருக்கிறது என்று குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் நாம் குறிப்பிட்டது போல ராஜிவ்காந்தி அவர்களுடைய தலைமையிலே சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர், அதில் மூன்று மாவட்ட செயலாளர்கள் என்பது பதிவு. நாம் தமிழர் இயக்கத்தின் மாவட்ட செயலாளர்கள் என்பது பதிவு. அவர்கள் இணைந்து விட்டார்கள். அப்பொழுது மேடையிலே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுகின்றார். அவர் பேசுகின்ற பொழுது இன்னும் பலர் இங்கு வரவேண்டும், அதற்கான களங்கள் முடுக்கிவிடப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டார். அதன் பின்னணியில் இங்கு நீங்கள் சேர்த்திருக்கக்கூடிய தொண்டர்கள் அனைவருமே ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள்தான். ஆனால் அறிமுகமான முகங்கள் இல்லை என்பதைத்தான் மறைமுகமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டார் என்பதுதான் பதிவு. எனவே இப்பொழுது அதற்கான வேலைகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது என்கின்றது ஒரு செய்தி. இன்னொரு புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சார்பாக ஓ எஸ் மணியன் அவர்கள் காளியம்மா அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி எப்படியாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் காளியம்மா அவர்களை கொண்டு வந்து இணைத்து விட வேண்டும் என்பதில் மிக தீவிரமாக களப்பணி ஆற்றிக்கொண்டு இருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் வருகின்றன. அதற்கு காரணம் காளியம்மா அவர்கள் முதன் முதலில் அதிமுகவில் தான் பயணித்தார் என்றும் அவர்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள் ஒட்டுமொத்தமாக அதிமுகவோடு இணக்கம் கொண்டிருந்தவர்கள் என்கின்ற பதிவும், அதன் அடிப்படையில் மிக இலகுவாக நம்மளுடைய கட்சியிலே அவரை இணைத்து விடலாம் என்கின்ற எண்ணத்தில் அதற்கான முயற்சிகளை எடுக்கும்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓ எஸ் மணியனிடம் தெரிவித்திருக்கிறார் என்றும், மணியன் இதை குறித்து காளியம்மா அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார் என்கின்ற செய்திகளும் செவிவழி செய்தியாக வந்து கொண்டு இருக்கின்றன. இந்த வேளையில் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கிய வேளையில் நாம் தமிழர் இயக்கத்திலிருந்து காளியம்மா அவர்கள் விஜய் அவர்கள் கட்சிக்கு இணைவதற்கு களம் அமைத்து விட்டார் என்கின்ற செய்திகளும் வந்தன. தற்பொழுது கூட விஜய் அவர்கள் கட்சியில் காளியம்மாவை இணைத்துவிட வேண்டும் என்கின்ற முயற்சிகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது என்ற செய்திகளும் இன்னும் பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. இவைகள் இரண்டும் பேசப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய சூழலில் காளியம்மாவை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை கையில் எடுத்திருக்கிறார் ராஜீவ் காந்தி என்கின்ற பதிவு அழுத்தமாகவே வந்து கொண்டு இருக்கின்றன. ராஜீவ் காந்தி அவர்கள் அந்த அதாவது நாம் தமிழர் இயக்கத்திலிருந்து அங்கு வந்து இணைந்தார்கள் என்கின்ற திமுகவில் இணைந்தார்கள் என்கின்ற அந்த நிகழ்வில் அவர் பத்திரிகையாளர்களிடம் குறிப்பிட்ட பொழுது இங்கு வந்திருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் பேர்தான், இன்னும் பல பேர் வருவதற்கான களங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிறோம், காத்திருங்கள், பல திருப்பு முனைகள் நடைபெறுவதற்கான ஒரு சூழல் இருக்கிறது என்பதை அவர் பத்திரிகையாளர்களுக்கு எடுத்து வைத்தார். அப்படி அவர் பத்திரிகையாளர்களுக்கு எடுத்து வைத்த அந்த செய்திகளின் பின்னணியில் மிக பிரபலமாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் இயக்கத்தின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் பலருக்கு விலை பேசக்கூடிய களங்கள் கையில் எடுக்கப்பட்டு விட்டது என்கின்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அல்லது நாம் தமிழர் இயக்கத்தில் ஒரு பெரிய பிளவு ஏற்படுவதற்கான களங்கள் முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது என்பது உறுதிப்படுத்தப்பட்ட செய்தியாக பலர் குறிப்பிட்டுக் கொண்டு இருக்கின்றார்கள். எனவேதான் இப்பொழுது காளியம்மா அவர்களை குறித்த இந்த பேச்சு வலுவடைய தொடங்கி இருக்கின்றது. ஈரோடு கிழக்கு தொகுதியில் பிரச்சாரத்தை மேற்கொண்டு சீமான் அவர்கள் தீவிர பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். நாம் தமிழர் இயக்கத்தின் பெரும்பாலான கட்சி தொண்டர்கள் அங்கு இருக்கக்கூடிய திருமண மண்டபங்களில் தங்கி நாம் தமிழர் இயக்கத்திற்கு பிரச்சாரங்களை முடுக்கி விட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் காளியம்மா அவர்கள் எப்பொழுது வருவார் என்கின்ற விடயம் கேள்விகளாகவே இருந்து கொண்டு இருக்கின்றது. தற்பொழுது வந்திருக்கக்கூடிய செய்திகளை வைத்து பார்க்கின்ற பொழுது இரண்டு நாள் அல்லது மூன்று நாட்களில் காளியம்மா பிரச்சாரத்தை மேற்கொள்ளுவார் என்று நாம் தமிழர் இயக்கத்தை சார்ந்த நிர்வாகிகள் குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தமட்டில் காளியம்மா அவர்கள் தங்கள் பக்கம் திரும்புவதற்கான களத்தை தெளிவாக எடுத்துக்கொண்டார் என்கின்ற விடயத்தை அரசு புரசலாக ஆங்காங்கே பேச ஆரம்பித்து விட்டார்கள். காளியம்மா அவர்கள் நாம் தமிழர் இயக்கத்தில் தொடர இருக்கின்றாரா, அல்லது இப்பொழுது வந்து இணைந்தவர்கள் போல அவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைவதற்கான ஒரு களத்தை எடுப்பதற்கு தயாராகிவிட்டாரா? சீமான் அவர்களுக்கு பெரும் சிக்கலை கொடுப்பதற்கான களங்களை மிக தீவிரமாக அவர் வளர்த்து விட்டவர்களை எடுக்க ஆரம்பித்து விட்டார்களா? காத்திருந்துதான் பார்க்க வேண்டியதிருக்கிறது. நன்றியுடன் இன்பா.